இவ இயற்கை வைத்தியத்துல ஒரு செடிய நம்ம கவாத்து பண்ணுவோம். புருணி எந்த செடிகளா எடுத்தாலும் அந்த கட் பண்ற இடத்துல இதே மாதிரி களிமண்ணை எடுத்து ஒரு பத்து கிலோ களிமண்ணுக்கு ஒரு கிலோ பூம்பும் பூசுற கட் பண்ற இடத்துல அந்த மேல இதை தடவி தண்ணி ஏதாவது பட்டாலும் அந்த இடம் அழுகாது. நமக்கு எப்படி தோல் இருக்கோ அதே மாதிரி இந்த களிமண்ணும் பூம்பும் பூசம் சேர்த்து ஒரு பாதுகாவலாகும். இது வந்து இயற்கை முறையில நம்ம பாட்டி காலத்து வைத்தியம். எதுக்கு எடுத்தாலும் நம்ம உடனடி ஹாஸ்பிட்டல் போ. உண்மையிலே இது வருந்தத்துக்குரிய செயல் தான். நம்ம அடுத்த தலைமுறை இப்படி கொண்டு போனா நம்முடைய பாரம்பரியம் என்ன ஆகிறது? யாரா இருந்தா உழைங்க, வியர்வை சிந்தட்டும். கடவுளுடைய படைப்புல என்ன சொல்றாங்க? பசிச்சா சாப்பிடணும். ரெண்டாவது கழிவுகள் வெளியேறும். கழிவுகள் எப்படி வெளியேறும்னு சொன்ன காலை கடன். அதுலயே பாருங்க, சிலவருக்கு காலை போகல. ஒருத்தன் வந்து அப்படிதான் என்ன செத்து போயிட்டான்னு பார்த்தா, ஏ பின்னாடி வரலையா, யாயா வரல தெரியல, பாஸ் போட்டு சாப்பிட்டான், பீஸா எதேதோ சாப்பிட்டான். காய்கறிகளும் கீரைகளும் நம்ம சாப்பிட்டா முக்கணுமா? அப்ப கழிவுகள் வெளியேறணும். ரெண்டாவது கழிவு எப்படி வெளியேறும்? வியர்வை வழி. உண்மையிலே நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்.